எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திராட்சை பழத்தை வச்சு அருமையான ஜூஸ் எப்படி வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ திராட்சை பன்னீர் திராட்சை வாங்கியிருக்கேன். அதை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், வாஷ் பண்ண பிறகு நான் உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எதில் ஜூஸ் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த திராட்சை பழத்தை உள்ளே போடுங்க. போட்டுட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணீர் விடுங்க. ஓகேவா? இப்போ தண்ணீர் விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டவ்வை ஆன் பண்ணி மூடி வச்சுடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெடிப்பு ஏற்பட்டிருக்கு பாருங்களேன். தோல் நல்லா உள்ளே உள்ள சதெல்லாம் தெரியுது வெடிச்சு. ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சரியா? நல்லா வச்சுட்டு நல்லா கொதிச்சு கொதிக்கட்டும். கலர் மாறிக்கிட்டே இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ஒவ்வொன்றும் தெரியும் பாருங்கள். நல்லா கொதிச்சோடனேயும் ஒரு ஸ்மெல் நல் இப்போவே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். திராட்சை பழம் நல்லா வெந்த பிறகு அது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள் எந்த அளவுக்குன்னு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை முடிஞ்சிச்சுன்னா அப்படியே மசிச்சு விட்ருங்க. இல்லாட்டி இன்னுமே நல்லா கொதி வரட்டும். ஓகேவா? கொதிச்சோடனையும் நல்லா வெந்து வரும் பாருங்கள். வெந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் நல்லா அமுத்தி விடுங்க. ஏன்னா நம்ம நல்லா அமுத்தி விட விட்டோன்னே அதில் உள்ள சீடெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ நம்ம எதுவும் மிக்சியில் போட்டு அரைக்கலாம் தேவை கிடையாது, இதுவே போதும். ஓகேவா? நல்லா மசிச்சு விட்ருங்க. எந்த அளவுக்கு உங்களால் மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதை ஒரு பாத்திரத்தில் வச்சு பண்ணலாமா? பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணதில் கால் கிலோ பன்னீர் திராட்சையில் எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஸோ நல்லா இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த வடிகட்டியில் உள்ளதை நல்லா அமுத்தி விட்டுட்டிங்கன்னா இருக்கிற தண்ணியெலாம் கீழே இறங்கிரும். அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபில்ட்ரு பண்ணதை மறுபடியும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். நல்லா கொதிச்சு வரட்டும். க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணுற திராட்சை கொஞ்சம் எனக்கு ஓகே, இனிப்பு இந்த அளவு எனக்கு போதும். இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் தித்திப்பு தேவைங்கிறனால நான் தேவையான அளவு சுகர் இந்த நேரத்தில் ஆட் பண்ணுறேங்க. இது கரெக்டாக ஒரு மூணு டேபிள் டீஸ்பூன் வந்துச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், கொதி வந்துருச்சா? சுற்றிங்க பாருங்கள், நம்ம சர்க்கரை போட்டோன்னே எந்தளவுக்கு மாறி வருதுன்னு கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சா? அவ்வளோதாங்க. நமக்கு பன்னீர் திராட்சை ஜூஸ் வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும். குடிச்சு பாருங்கள். வீட்டில் நீங்கள் செஞ்சு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த வெயில் நேரத்தில் அதிகமான பன்னீர் திராட்சை கிடைக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வீட்டில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாமுங்க. அவ்வளோதாங்க. மறுபடியும் ஒரு ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இதை நல்லா அப்படியே ஆற வச்சுருங்க. நல்லா சூடு இல்லாமல் நல்லா ஆறிடட்டும். ஆறின உடனே நம்ம அப்படியே பருகலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. அருமையான ஜூஸ்ங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி குடிக்கலாம். கடையிலலாம் வாங்க தேவை கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தேவைன்னா இது ஆப்ஷனல் தாங்க.
கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. இதோட டேஸ்ட்டு இன்னும் அல்டிமேட்டாகவே இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை நீங்களோ இந்த வெயில் நேரத்தில் வெயிலை இதமாக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கலர் நேச்சுரலாக இருக்குல்லங்க, நம்ம எதுவுமே சேர்க்கலை. இதோட அருமையான ஜூஸ் வேறு எங்கே கிடைக்க போகுது? நம்ம வெளியில் வாங்கி குடிக்கலாமுங்க, அது எப்போயாவது வாங்கி குடிங்க. மேக்ஸிமம் வீட்டில் இந்த மாதிரியே எளிமையான முறையில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்களும் குடிக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாங்க. இதை விட சந்தோஷம் வேறு என்னங்க இருக்குது? நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், உண்மை தானே? ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. Thank you.